அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு சித்திரை 1 கனி காணுதல் காலையிலே நீங்கள் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. இதை வந்து சாயந்தரம் 6 மணிக்கு சித்திரை 1 அன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது முழு பலனையும் மகாலட்சுமி அருளும் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி நம்ம வீட்டில் ஆசீர்வாதம் வந்து உண்மையாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 1 ரூபா நாணயம், காட்டன் துணி, சிகப்பு காட்டன் துணியை வந்து 3 எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு பால் எடுத்துக்கோங்க. நம்ம மகாலட்சுமிக்கு வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செஞ்சு ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த 3 காட்டன் துணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பாலில் நல்லா நனைச்சி, பசும்பாலில் நனைச்சி ஈரம் ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு துணியிலும் தனித்தனியாக நம்ம 1 ரூபா நாணயத்தை தனித்தனியாக 3 முடிச்சுகளாக கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 3 தனித்தனி முடிச்சுக்கள் இருக்குங்க. இந்த தனித்தனி 3 முடிச்சையும் சேர்த்து ஒரே முடிச்சாக கட்டிக்கோங்க. மேலே அந்த நுனி பகுதியை மட்டும் கட்டிக்கோங்க. கட்டிட்டு இப்போ நமக்கு ஒரே முடிச்சாக வந்துடும், கிடச்சிருங்க. இதை நம்ம நிலைவாசலில் கொண்டு போய் கட்டிடுங்க. இந்த நிலைவாசலில் வந்து வெளியில் நடுவில் கட்டணுமா இல்லை பக்கவாட்டில் எங்கே வேணாலும் கட்டிக்கலாம். ஆனால் நிழல் வாசலுக்கு மேலே கட்டிடுங்க. கட்டினதுக்கப்புறம் இந்த முடிச்சு நம்ம அடிக்கடி மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்து அந்த துணியை மட்டும் துவைச்சி நம்ம அந்த 1 ரூபா நாணயத்தை நம்ம திரும்பவும் பயன்படுத்திக்கலாங்க. இதனால் நமக்கு என்ன தான் பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாங்க. நிரந்தரமாக மகாலட்சுமியோட வாசம் நம்ம வீட்டில் இருக்கும். பண வீண் விரயம் இருக்கும்.